வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டா க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டி ஒரு நூத்தி நாற்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஆஃப்டர்நூன் போஸ்ட் பண்ண வீடியோவே மார்க்கெட் அவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதே லெவலில் தான் இப்பவும் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இதை சொல்லி தான் தினமும் ஆரம்பிக்கிறோம். அதனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்கள் கூட கேட்டிருந்தாங்க, என்னாச்சு லேட் அப்படின்ட்டு. ஸோ ஏதாவது உடம்பு சரியில்லையா என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அங்கே போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ அதனால் வீடியோ போடவும் டைம் ஆயிருச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே வேலை ஒரே ப்ரெஷராக வந்து போயிட்டுருக்கு அகெயின். ஸோ பார்ப்போம், இந்த வீக் அப்படியே முடிஞ்சிடும், நெக்ஸ்ட் வீக்லேருந்து அப்படியே செட்டில் ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் போடுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். ஸோ நண்பர்கள் கேட்ட சில கேள்விகளும் இருக்குது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி F I S and D I S data. F I S again பழைய ஃபார்முக்கு திரும்பி இருக்காங்க. மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு இன்னைக்கு இடையில விற்றுருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பெருசாக வந்து விற்காம ஒரு நாள் பாசிட்டிவ்க்கு வந்தாங்க, அப்புறம் கொஞ்சமாக வந்து விற்றுருந்தாங்க. இப்போ திரும்ப பார்க்கும்போது சேர்த்தி வச்சு இன்னைக்கு டேல வந்து விற்றுருக்காங்க. பட் என்னதான் எஃப்ஐஎஸ் விற்றாலும் டபுள் மடங்குல டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா பணத்தை உள்ளே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டை கீழே இறங்க விடாமல் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம ரொம்ப குவாலிட்டியான பங்குகள் பக்கம், அதுவும் நல்லா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்குவோம். என்னைக்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்து மார்க்கெட் அடிப்பானுங்கன்னு தெரியாது. ரொம்பவே வந்து நம்ம மார்க்கெட் ஓவர் வேல்யூ பொசிஷனில் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியதுதான். தினமும் வந்து இதை ஏன் ப்ரோ சொல்கிறீங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கலாம். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஆசைப்பட்டு உள்ளே போயிடக்கூடாது நம்ம நண்பர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கோல்டாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும், இல்லை பங்குகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பீக்கில் மட்டும் வாங்கிடாதீங்க. கொஞ்சம் குவாலிட்டியான பங்குகள் பக்கம் நம்ம வந்து பார்க்கணுங்கிறதும் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ ஃபோமோல நம்ம நண்பர்கள் விழுந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அர்பன் கம்பெனி ஐபிஓ பற்றி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த அர்பன் கம்பெனி ஐபிஓ நம்ம அப்ளை பண்ணலாமாங்கிற கேள்வி இருந்தது. ஸோ அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் ஒரு லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லிஸ்டிங் கெயின் கிடைக்குங்கிற மாதிரி தான் இப்போ ஜிஎம்பி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இஷ்யூ ப்ரைஸ் பார்க்கும்போது நூற்றி மூணு ரூபா. நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட்டாக இருக்குது. அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு மண்டே வந்து தெரியும். ஸோ ரீஃபண்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மண்டேல டியூஸ்டேல வந்து நமக்கு ஏற்பட்டுரும். ஸோ இதில் ஆஃபர் ஃபார் சேல் தான் பெருமா பெரிய அளவுக்கு வந்து இருக்க போகுது. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு கோடி ஆஃபர் ஃபார் சேலாகவும் ஃப்ரெஷ் இஷ்யூ ஒரு நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியாகவும் வந்து இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ வேல்யூவேஷன் ஜாஸ்தி, கம்பெனி பிஸ்னஸ் எல்லாம் இன்னும் நம்ம டீட்டெயில்டாக வந்து ஸ்டடி பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணி இந்த ஐபிஓவை தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கான ஒரு தேவை இருக்கான்னு கேட்டால் எந்த ஒரு தேவையும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு கம்பெனியும் இல்லை. ஸோ நல்ல லிஸ்டிங் கெயின் இருக்குது ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும். பட் கிடைக்குமா அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறியான விஷயம். பெரிய அளவுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நடந்துட்டுருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைச்சதுன்னா நம்மளுடைய லக்கு. ஸோ அதனால் நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளும் ட்ரை பண்ணுவோம். அடுத்தது ஸோ இப்போது இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்னென்னா, இப்போ நேபாளத்தில் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு. ஸோ நேபாளத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். ஸோ இதனால் எந்தெந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்கு பாதிப்பு வரும் அப்படின்ட்டு எடுத்து ஒரு லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுட்டாங்க. இதில் அதிகப்படியான ஒரு பாதிப்பு பார்த்தீங்கன்னா இந்த காட்ரேஜ் கன்சியூமருக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது டாபருக்கும், மூணாவது ஐடிசி, அடுத்தது பர்ஜர் பெயிண்ட், ஏஷியன் பெயிண்ட் போன்ற கம்பெனிஸ்க்கு ஒரு பாதிப்பு வந்து ஏற்படலாம். ரொம்ப வந்து கம்மியாக தான் ஸோ ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் அதிகபட்சமான பாதிப்பு எங்கே ஏற்படும்னா காட்ரேஜ் கன்சியூமரில் ஏற்படுங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இவங்க கொடுத்து வச்சுருக்காங்க. பட் இதனால் ஏதாச்சும் ரொம்ப வந்து இஷ்யூவாக நடக்குமான்னு கேட்டால் ஒன்றும் வந்து நடக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், பங்களாதேஷில் இதே தான் நடந்தது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கோ அதே தான் அங்கேயும் நடந்தது. அடிச்சு உடச்சி துவம்சம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் ஆகி போச்சு. ஸோ வியாபாரம் பார்க்கும்போது அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ ஊரில் எங்கே வேணால் என்ன பிரச்சனை வேணால் நடக்கட்டும், ஸோ பாதிக்கப்படாத ஒரே ஆட்கள் யாருன்னு பார்த்தா நிறுவனங்கள் தான். ஸோ நிறுவனங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்சவுடனே இவங்க பாட்டுக்கு இவங்க வியாபாரத்தை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்பட்டு நிறுவனங்களோட பங்குகள் கீழே இறங்குச்சுன்னா அதை ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். பட் இப்போ இருக்கக்கூடிய நம்ம மார்க்கெட் சுச்சுவேஷனில் எந்த பங்குலையும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கிடைச்சதுன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு நியூஸ் தான். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ்னால பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. உலக போரே வந்தாலும் கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். போரெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அகெயின் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் அவங்களுடைய வியாபாரத்தை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்திரத்தன்மை உள்ள கம்பெனியை மட்டும்தான் நம்ம சூஸ் பண்ணணுங்கிறதும் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு இப்போ அதாவது ஜேஎல்ஆரில் வந்து இந்த சைபர் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. இந்த சைபர் அட்டாக் காரணமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது கோடி வரைக்கும் ஜேஎல்ஆரில் லாஸ் ஏற்படும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் இந்த சைபர் அட்டாக்கை வந்து இவங்க சரி பண்ணாமையா இருக்காங்கங்கிற கேள்வி இருக்குது. ஒரு பக்கம் சேல்ஸ் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் ப்ரொடக்ஷன் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எல்லாம் எத்தனை உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ளே புகுந்து ஆராய்ஞ்சு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. பட் இப்போதைக்கு இதன் காரணமாக ஒரு நாளைக்கு அறுபது கோடி வந்து லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு அறுபது கோடினா பத்து நாளைக்கு அறநூறு கோடி கிட்ட ஆயிடுச்சு. இதே ஒரு மாதம் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்து பார்த்தா ஆயிரத்தி எட்நூறு கோடி இதுலேயே போயிருமா அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. பட் அவ்வளோ நாளுக்கு நாளுக்கு இழுக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இவங்களுடைய சேல்ஸை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆகஸ்ட் மாதத்தோட டேட்டா பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு கிடைக்காம இருக்குது. ஸோ கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து கொண்டு வரேன். ஜூன் ஜூலையில் பெரிய அளவுக்கான விற்பனையெல்லாம் ஜேஎல்ஆர் வந்து பண்ணலை. ஸோ ஆகஸ்ட் மாதம் ஏதாச்சும் சிறப்பாக பண்ணியிருக்காங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ ஐஆர்இடியை பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஐஆர்இடியை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, நான் இதுக்கு முன்னாடி வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ஐஆர்இடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ரிஸ்க். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஐஆர்இடியில் என்ன ஒரு செய்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்கு ஆல்ரெடி ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, அதையும் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பாண்டு பார்த்தீங்கன்னா பாண்டு மூலிமா ஒரு நானூற்றம்பத்தி மூணு கோடி வந்து ரைஸ் பண்ணுறாங்க. இந்த பாண்ட் இப்போ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது செவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம் இந்த பாண்டுக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பங்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பாண்டு கூட எங்கண்ணுக்கு பெட்டராக தெரியுது. நல்ல ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் காட்டிலும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுக்குறாங்க. அது போக ஒரு சேஃப்டியான ஒரு கம்பெனி, கவர்மெண்ட்டோட கம்பெனி, ஸோ ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவு ஒரு சேஃப்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் ஒரு செவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான், பெரிய அளவுக்கு இல்லை. லிக்விட் ஃபண்டில் போட்டாலே அரௌண்ட் ஒரு ஏழு சதவீதம் கேரண்டியாக வந்து நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த லிக்விட் ஃபண்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு கம்முன்னு இருப்போம். ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது காசு எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி இர்கான் பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ இர்கானோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது ஓரளவு பெட்டராக வந்து தெரிஞ்சாலும் கூட ஸோ இன்னும் வந்து இந்த பங்குகள் எல்லாம் நம்ம ஒரு அட்ராக்டிவான வேல்யூவில் வாங்கணுங்கிறது என்னுடைய கருத்து. நண்பர் வாங்கின ரேட்டு ஒரு one seventy eight one seventy ஃபைவ்ங்கிற range கிட்ட வாங்கியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கரெக்ஷன் மோடில் இருக்குது. பட் அவர் வந்து ஓல்டா இல்லை செல்லா அப்படின்னு கேட்டாங்க. அதை என்னால் வந்து சொல்ல முடியாது. பட் இப்போதைக்கு ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இல்லைங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. க்ரோத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆகிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. க்ரோத்து பெருசாக இல்லை, ஒரு ஒரு கன்சாலிடேஷன் தான் இந்த ஸ்டாக்ல நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப அவசரப்பட வேண்டாம். ரயில்வே ஸ்டாக்ல நடந்த பூம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மேபி ஏறலாம். பட் அப்படி உங்களுக்கு ரயில்வே ஸ்டாக்ல முதலீடு பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபண்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரயில்வே ஃபண்டு அதில் போடும்போது கொஞ்சம் உங்களுக்கு பெட்டரான ஒரு சேஃப்டி வந்து கிடைக்கும். மேபி இப்போ எப்படி டிஃபென்ஸ் ஸ்டாக்கை அடித்து தூக்கி மேலே ஏற்றிட்டு போனாங்களோ அதே மாதிரி தூக்கிட்டு போகிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த ஃபண்டில் போய் ரிஸ்க் எடுக்கிறது உங்களுக்கு ஓரளவு சேஃப்டியை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த மாதிரி பங்குகளை வந்து நம்ம ஓரளவு பாட்டமில் வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டிங்கிற ரேஞ்சில் வாங்குவேனான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து நான் வாங்க மாட்டேங்கிறத இந்த இடத்துல அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ இன்ஃபோசிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட். இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா என்எஸ் அப்படிங்கிற ஒரு யூஎஸ்ஐ சேர்ந்த ஒரு அப்பேரல் பிரா அப்பேரல் நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து வருஷம் டீலை பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. இன்னும் பைபேக்கோட அப்டேட் நமக்கு கிடைக்கல. ஸோ வந்துருச்சா என்னன்னு தெரில. நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது வரல. மேபி வந்ததுன்னா அதை நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.